بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أما بعد صهور الهلال رمضان மாதத்துடைய பத்தாவது நோன்பை நாம் நோட்டவர்களாக இந்த இடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம் இன்றுடன் ரமதானுடைய மூன்றில் ஒரு பகுதி நிறைவு பெறுகிறது அன்புக்குரியவர்களே நாமெல்லாம் ரமதான் மாதம் நம்மை நெருங்கிருக்கிறது என்று சொன்னோம் ரமதான் மாதம் நம்மை வந்தடைந்தது இப்பொழுதோ நாட்களும் வேகமாக நம்மை விட்டும் சென்று கொண்டிருக்கிறது அய்யாமன் மாதூதார் அல்லாஹு தாலா ஷஹரு ரமதான் ரமதான் மாதம் என்று அல் குருவானத்தில் அல் குருவானிலே குறிப்பிட்டு விட்டு அடுத்ததாக சொல்கிறான் ஐயாமன் மாதூதார் அந்த ரமலான் மாதம் என்ன முடியுமான சில நாட்கள் என அன்புக்குரியவர்களே எப்படி மூன்றில் ஒரு பகுதி நம்மை விற்றும் செல்கிறதோ அதே போன்று இரண்டாவது பகுதி மூன்றாவது பகுதி என்று ரமதான் நம்மை விட்டு வேகமாக சென்று கொள்ள செல்லத்தான் போகிறது எனவே நாம் இந்த ரமதான் நமக்கு எதற்காகவே எல்லா கூத்தலா தந்திருக்கிறானோ அதற்குரிய பயனை நாம் அடைந்தோமா அடைந்து கொண்டிருக்கிறோமா என்று நாம் நம்மிடத்திலே சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே இன்றைய இந்த மார்க்க வகுப்பிலே உங்களுக்கு முன்னால் நபிசல்லல்லாம் அலி வசல்லாம் அவர்கள் மக்காவிலிருந்து மதி மதீனாவுக்கு ஹிஜினஸ் சென்றதன் பின்னால் மக்களுக்காக அவர்கள் செய்த முதலாவது உபதேசத்தை பற்றி உங்களுக்கு நினைவு நினைவூட்ட ஆசைப்படுகிறேன் நபி செல்லா ஹுலேசலம் அவர்கள் அவர்களுடைய எத்தனையாவது வயதிலே ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டார்கள் சொல்லுங்க யாருக்கு சொல்லும் நபி அவர்களுடைய எத்தனையாவது வயதிலே அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இழ சென்றார்கள் ஐம்பத்தி ஐம்பத்தி மூன்று வயது நபி செல்லா ஹுலேசம் அவர்கள் மக்காவிலிருந்து தனது ஐம்பத்தி மூன்றாவது வயதுல தான் என்ன செய்யறாங்க மதீனாவுக்கு அல்லாவுடைய கட்டளைப்படி ஹிஜ்ரத் பயணம் மேற்கொள்கிறார்கள் அன்புக்குரியவர்களே அப்ப நபி சல்லாஹ் அலை வசல்லாம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றதன் பின்னால் மக்களுக்கெல்லாம் நபி சல்லாஹ் அவர்கள் வந்து விட்டார்கள் மதீனாவை அடைந்து விட்டார்கள் என்ற செய்தி பரவுகிறது மதீனாவுடைய நான்கு திசைகளிலிருந்து மக்கள் நபி அவர்களை காண விரைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் சலாம் அவர்கள் ஆரம்பத்திலே யூதராக இருந்து மதீனாவிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் நபி அவர்களுடைய ஹிஜிரத்துடைய பயணத்துக்கு பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் இந்த ஹதீஸை இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் மதீனாவில் யூதர்கள் வாழ்ந்த பிரேசமாக இருந்தது நபிசல்லா ஹுலேஸ்வரம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் மதீனாவுடைய பெயர் அல் மதீனா முனவரா என்று இருக்கவில்லை அதனுடைய பெயர் எப்படி இருந்தது சொல்லுங்க அல்லாஹு அல் குருவானிலும் அந்த பெயரை குறிப்பிடுகிறார் என்று பெயர் இருந்தது நபியவர்கள் தான் அங்கு சென்றதன் பின்னால் மதீனா என்று பெயர் சொல்கிறார்கள் இன்னும் சில பெயர்களும் இருக்கிறது அல்லாஹு தாலா மதீனாவுக்கு தாபா என்று பெயர் வைத்தான் தாபா என்ன கருத்து தாபா நமக்கு தாபா சென்டர் தெரியும் அப்படியா இல்லையா மதீனாவுக்கு தாபா சொல்லி பெயர் தெரியுமா நபியர்கள் சொன்னார்கள் மதீனாவுக்கு அல்லா தாபா என்று பெயர் வைத்தார் தாபா மனமானது அதே ஒரு பெயர் வைத்தார் தைபா என்று சொன்னாலும் மனமானது இப்ராஹிம் அலேஸ்வராம் அவர்கள் மக்காவை அவர்கள் புனிதப்படுத்தினார்கள் நான் மதீனாவை புனித நகரமாக ஆக்குகிறேன்

அப்ப இவர் வருகிறார் மக்கள் எல்லாம் நபி அவர்களை வேகமாக விரைந்து பார்க்க வருகிறார்கள் அப்துல்லா சலாம் அப்ப தௌராத்த நல்ல முறையில படிச்சிருக்கிறாரு இறை தூதர் என்றால் அவருடைய பண்புகள் இப்படித்தான் இருக்கும் அவருடைய அறிவு இப்படித்தான் இருக்கும் அவருடைய தோற்றம் இப்படித்தான் இருக்கும் என்பதை தௌராத் வேதத்திலே நன்றாக படித்தவர் தான் யார் சொல்லுங்க அப்துல்லாஹிபினு சலாம் ரதியல்லாம் அவர்கள் அவங்க வந்தவுடன் நபி நான் உங்களிடத்திலே மூன்று கேள்விகளை கேட்பேன் இந்த கேள்விகளுக்கு ஒரு ஒரு தவிர அனுப்பப்பட்ட ஒரு ரசூலை தவிர யாருக்கும் பதில் சொல்ல முடியாது அந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் அவர் முதலாவது என்ன கேள்வி கேட்டா தெரியுமா சமா ஔலு அஷ்ராதி மறுமை அடையாளங்களின் முதல் அடையாளம் எது என்று கேட்கிறார் மறுமை நிகழும் பொழுது அதனுடைய முதல் அடையாளம் எது என்று கேட்கிறார் பல அடையாளங்கள் நிகழும் நபி அவங்க சொல்லியிருக்கிறார்கள் அதில் முதல் அடையாளம் எது என்று கேட்கிறார் இரண்டாவது கேள்வி என்ன தெரியுமா அதாவது சொர்க்கவாசிகள் சுவர்க்கத்திலே நுழைந்தவுடன் அவளுக்கு அவர்களுக்கு சொர்க்கத்திலே வழங்கப்பட கூடிய முதல் விருந்து முதல் உணவு எது என்று கேட்கிறார் மூன்றாவது கேள்வி ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தை தந்தையை ஒத்ததாக தந்தையின் சாயலில் பிறக்கிறது அல்லது தாயின் சாயலில் பிறக்கிறது இதற்கான காரணம் என்ன முக்கியமான மூன்று கேள்விகள் சொன்னாங்க சற்று நேரத்துக்கு முன்னால் தான் ஜிப்ரீல் அலைசலாம் வந்து இதற்குரிய பதிலை எனக்கு சொல்லி செல்கிறார்கள் ஏன் நபியோர்கள் சொல்ல முடியுமா வகையுடைய செய்தியாகத்தான் சொல்ல வேண்டும் அப்ப உடனே அப்துல்லா சலாம் பதிலாம் அவர்கள் நபியோட்ட சொன்னாங்க ஜிப்ரீல் அதுவுல் யகூத் யகுதிகளுக்கு யூதர்களுக்கு அவர் எதிரியாச்சே அப்படி யூதர்கள் அவருடைய மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள் ஜிபிரில் வகையை கொண்டு வரக்கூடியவர் எதிரி அவர் சரியான வகையை சொல்வதில்லை இப்படி பொய்யாக அவதூறாக மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள் அதனாலதான் அப்துல்லா சலாம் யூதர்களுக்கு எதிரியாச்சு அடுத்ததாக நபி சொன்னாங்க முதலாவது கேள்வி என்ன முதல் கேள்வி என்ன சொல்லுங்க முதல் கேள்வி என்ன மறுமை நாள் அடையாளங்களில் முதல் அடையாளம் சொன்னார்கள் அதாவது ஒரு நெருப்பு வெளியாகும் அல்லாஹு தால ஒரு நெருப்பை வெளியாக்குவான் பூமியுடைய கிழக்கு பகுதியிலிருந்து மக்களை அது துரத்தி கொண்டு வரும் அப்படியே கிழக்கு பகுதியில் இருந்து துரத்தி கொண்டு வந்து இளல் மகரிப் மேற்கு பகுதிக்கு மக்களை கொண்டு வந்து ஒன்று சேர்க்கும் ஒன்று திரட்டும் என்று சொன்னார்கள் இரண்டாவது கேள்வி என்ன முதல் விருந்து முதல் உணவு நபி சொன்னார்கள் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைந்தவுடன் அல்லாஹு நாம் அனைவரையும் சொர்க்கவாசிகளாக மாற்ற வேண்டும் முதல் உணவு என்ன தெரியுமா ஹபிதில் ஹூத் என்று சொன்னார்கள் முதல் உணவு என்ன கப்சாவா சொன்னார்கள் ஒரு மீனுடைய ஈரல் பகுதியின் அதிகப்படியான ஒரு பகுதி என்ன சொன்னாங்க மேலதிகமான ஒரு பகுதி மீனுடைய ஈரல் இருக்குது தானே அதுலேயே ஃபசியாக தான் சொன்னால் அந்த ஈரல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி ஈரல் இருக்கக்கூடிய ஒரு பகுதிதான் சொர்க்கவாசிகளுக்கு முதல் உணவாக முதல் விருந்தாக வழங்கப்படும் அன்புக்குரியவர்களே நம்ம என்ன தெரியுமா ஒரு மீனை எப்படி எல்லாருக்கும் பங்கு போட்டது அப்படியே இல்லையா எங்கடா முதலாவது என்ன என்ன வேற அப்படித்தான் ஆ ஏன்னா நம்ம இங்க சாப்பிடுறது மத்தி மீன் வேற என்ன மீன் இது போல மீன் ஆனா சொர்க்கத்துடைய மீன் என்பது என்ன அதனுடைய விசாலம் அல்லாஹு தாலா மட்டும்தான் அறிந்தவன் அன்புக்குரியவர்களே நபிசல்லா அவர்கள் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை பற்றி சொன்னார்கள் ஒரு மரம் இருக்கும் அதனுடைய நிழல் எந்த அளவுக்கு வெகு தூரத்தில் இருக்கும் என்று சொன்னால் ஒரு வேகமாக செல்லக்கூடிய ஒரு குதிரையில் ஒருவர் வேகமாக பயணித்தால் வேகமாக செல்லக்கூடிய குதிரையில் எப்படி பயணித்தால் வேகமாக பயணித்தால் அந்த குதிரை நூறு வருடங்கள் பயணிக்கிறது வேகமாக அப்ப எந்த அளவு தூரம் போயிருக்கு அந்த குதிரை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கும் அந்த மரத்துடைய நிழல் என்பது நிறைவு பெறாது அந்த பறந்து விருந்திருக்கும் என்று சொன்னார்கள் அப்ப சுவர்க்கம் என்பது சுவர்க்கத்துடைய இன்பம் என்பது எவ்வளவு விசாலமானது அப்ப சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹு தலா வழங்கக்கூடிய முதல் விருந்து ஒரு மீனின் ஈரல் பகுதியுடைய ஒரு பகுதியை தான் அல்லாவுத்தால் விருந்தாக கொடுப்பான் மூன்றாவது கேள்வி என்ன மூன்றாவது கேள்வி என்ன கேள்வியும் வந்துட்டா குழந்தையுடைய அந்த சாயலை பத்தி கேட்டாங்க சொன்னார்கள் ஒரு ஆணின் விந்து அந்த நீர் அது முந்தி சென்றால் அந்த குழந்தை ஆ அதாவது தகப்பனுடைய சாயல் பிறக்கிறது பெண்ணுடைய நீர் அந்த பெண்ணுடைய கருமுட்டையை முதலாவது அடைந்தால் முந்தி சென்றால் தாயுடைய சாயல் பிறக்கிறது என்று பதில் சொன்னார்கள் அன்புக்குரியவர்களே அப்ப இந்த மூன்று பதில்களையும் கேட்டதன் பின்னால் அப்துல்லாஹிப்னு சலாம் ரதி இல்லாவு தனர் சொன்னார்கள் அன்புக்குரியவர்களே அவங்க பின்னால் அப்துல்லா சலாம் சொல்கிறாங்க ரேதே அனுபவ நான் நபி அவர்களை முதல் முதலாக பார்த்த பொழுதே நான் விளங்கிக் கொண்டேன் இவர் பொய் சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அல்ல அதே போன்று அவருடைய கண்டேன் ஒரு கண்டேன் அந்த பிரகாசம் என்பது அல்லாமே அனுப்பப்பட்ட ரசூல்மார்களுடைய முகத்திலே மட்டும்தான் இருக்கும் நான் தௌராத்திரை படுத்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள் நபி அவர்கள் மூன்று கேள்விகளுக்கு பதில் சொன்னவுடன் சொன்னார்கள் இதற்குரிய பதிலை அல்லாவினால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதரை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள் உடனே என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் அதற்கு பின்னால் இன்னும் யூதர்களும் நபி அவர்களிடத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்துல்லாஹி சலாம் சொன்னாங்க அல்லாவின் தூதரே அதாவது யூதர்கள் என்பவர்கள் பொய்யிலே வாழக்கூடியவர்கள் மார்க்கத்தின் பேரால் பொய் சொல்லக்கூடியவர்கள் அல்லாவுடைய வகையை சத்தியத்தை மறைக்க கூடியவர்கள் எனவே இஸ்லாத்துக்கு வந்த செய்தியை அவர்களுக்கு சொல்வதற்கு முன்னால் என்னை பற்றி நீங்கள் அவர்களிடத்திலே அவர்களிடத்திலே விசாரியுங்கள் என்று சொல்றாங்க சலாம் ரதே அவர்கள் வீட்டுக்கு உள்ளே சென்று விடுகிறார்கள் யூதர்கள் வந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்களை பார்த்து சொன்னாங்க அப்துல்லாஹி இப்னு ஸலாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க எப்படி அப்துல்லாஹி இப்னு ஸலாம் அவரை பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கிறார்கள் அதற்கு சொன்னார்கள் அதாவது அப்துல்லாஹி இப்னு ஸலாம் எங்களில் மிகவும் சிறந்தவர் அதே போன்று எங்களில் சிறந்த ஒரு மனிதனுடைய மகன் எங்களிலே அதாவது மார்க்கத்தை வேதத்தை நல்ல முறையிலே கற்றுக்கொண்டவர் வேத அறிவுடையவர் என்று சொன்ன ஒரு என்று சொல்கிறார்கள் ஆலிமன் கிதாப் வேதத்தை நன்கு கற்றுக்கொண்டவர் படித்தவர் அன்புக்குரியவர்களே உடனே ரசூருல்லாஹி சல்லல்லாஹு அவர்கள் திரும்ப சொன்னாங்க அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று நீங்கள் தெரிந்தால் அவரை பற்றி என்ன சொல்வீர்கள் உடனே அவங்களோட கருத்தை மாத்துறாங்க சுபஹான் அல்லா யூதர்கள் மோசமானவர்கள் உடனே சொல்றாங்க நான் நினைக்கிறேன் அவர் இஸ்லாத்துக்கு இஸ்லாத்துக்குள்ள போக மாட்டாரு இஸ்லாத்தில் அவர் நுழைய மாட்டார் என்று நாம் நினைக்கிறோம் அப்படி நுழைந்தால் அவர் தான் எங்களிலே மிக மோசமானவர் எங்களிலே மோசமானவருடைய மகன் எங்களில் எங்களுடைய சமுதாயத்தில் யூதர்களில் மிக அறிவில்லாதவர் அவர்தான் என்று சொல்கிறார்கள் அன்புக்குரியவர்களே அப்துல்லாஹிப் ரதில் சொல்றாங்க நபிசல்ல அவர்கள் தங்களை சூழ்ந்திருந்த மக்களுக்கு முதலாவதாக செய்த உபதேசம் என்ன தெரியுமா நான்கு விடயங்களை உபதேசமாக சொல்கிறார்கள் மதீனாவுக்கு நபி அவர்கள் வந்தவுடன் மக்களுக்கு செய்த முதலாவது नसीஹத் முதலாவது உபதேசம் இதுதான் என்ன தெரியுமா அஷ்-ஸலாம் வாஃதிமுத் தஆம் வஸிலுல் அர்ஹாம் வசல்லூ பில்லைலி வന്നാஸ் நியா

நபியவர்கள் இந்த உபதேசத்தில் சலாத்தைப் பற்றி முதல் சொல்கிறார்கள் அந்த அமல்களை செய்யக்கூடியவர்கள் நாளை மறுமையில் சலாம்மாக சொர்க்கத்திலே நுழைவார்கள் இதனால் இந்த ஹதீஸு கறிஞர்கள் ஹதீஸு சலாம் என்று சொல்வார்கள் சலாம் குறித்து வரக்கூடிய ஹதீஸ் முதலாவது என்ன சொன்னாங்க அஃப்சுஸ் சலான் சலாத்தை பரப்புங்கள் என்று சொன்னார்கள் சலாத்தை உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புங்கள் அதிகம் அதிகம் சலாத்தை பரப்புங்கள் சலாம் என்பது யாருடைய பெயர் சொல்லுங்க சலாம் என்பது யாருடைய சத்தமா சொல்லுங்க அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒரு பெயர் ஹூ அல்லாஹூ அல்லாஹுலா சொல்லுகிறான் அல்லாவை தவிர வணங்கப்படுவதற்கு யாரும் இல்லை அல் ஹசீர் அத்தியாயத்தில் அல் தலா அவருடைய பெயர்களை சொல்கிறான் அல் மலிக் அல்லாஹு அனைத்து குறைகளை விட்டும் தூய்மையானவன் அடுத்ததாக சொல்கிறான் அல் மலிக்குல் குத்தூஸ் அல்லாவுடைய பெயர் சலாம் அல்லாவுடைய பேர் என்ன சலாம் அப்ப சலாத்தை நீங்கள் பரப்புங்கள் சலாம்ன்னு சொன்னால் சாந்தி அமைதி அப்ப சலாத்தை நீங்கள் பரப்புங்கள் என்று கூறியவர்களே நம்மில் எத்தனை பேர் நாம் சலாம் சொல்கிறோம் ஆ சில பேர் சலாத்தை சரியா சொல்றதும் இல்ல சலாம் அலைக்குமன்றா நான் சலாம்ட்ட வாழ்த்தவுனுக்கு வாழறதும் இல்ல அஸ்ஸலாம் அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் இந்த ஸலாத்தை நீங்கள் அதிகம் பரப்புங்கள் ஒரு நபி தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வராங்க வந்து சொன்னாங்க யா ரசூலல்லாஹ் ஐயுல் இஸ்லாமி கைருன் இஸ்லாத்திலே மிக சிறந்த அமல் எதென்று கேக்குறாங்க இஸ்லாத்துல வந்து மிக மிக சிறந்த அமல் எதென்று கேக்குறாங்க அதற்கு நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள் என்ன தெரியுமா அதாவது இஃப்ஷா உஸ் சலாம் சொன்னார்கள் துதிலிமுத்தஹாப் நீங்கள் உணவலியுங்கள் நீங்கள் ஏழைகளுக்கு தேவையுள்ளவர்களுக்கு கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உணவளியுங்கள் அதுதான் சிறந்த அமல் என்று சொல்கிறார்கள் இரண்டாவது சொன்னார்கள் வத்து வத்துக்குறி உஸ்ஸலாம் அலா அரஃப்தவ அமல்லம் தாரிஃப் அறிந்தவர் அறியாதவர்கள் அனைவருக்கும் சலாம் சொல்லுங்கள் எப்படி சொல்லுங்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமா பழக்கமானவர்களுக்கு மட்டுமா நெருங்கிய உறவினர்களுக்கு மட்டுமா எங்களுடைய ஜமாத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமா நபிய சொல்றாங்க அறியாதவர்கள் அனைவருக்கும் சலாம் சொல்லுங்கள் இன்றைக்கு பார்த்தோம் சொன்னா நம்ம நிறைய பேர் சலாத்தை சுருக்கி கொண்டோம் நம்ம சலாத்தை சுருக்கி கொண்டோம் எப்படி என்றா தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சலாம் சொல்றது எப்படி சொல்றது யார நமக்கு நமக்கு தெரியுமா அவங்க மட்டும் சலாம் சொல்றது அன்புக்குரியவர்களே நமக்கு நாம் உணராமலே நம்முடைய நன்மைகளை அதிகரிப்பதற்கு நாம் தெரியாதவர்களாக இருக்கிறோம் நாம் அதில் அலட்சியமாக இருக்கிறோம் நபி செல்லா ஒலேசன் அவர்கள் மஸிதிலே அமர்ந்திருக்கிறார்கள் தோழர்களுடன் ஒரு மனிதர் வருகிறார் வந்து சலாம் சொல்கிறார் அந்த மஜிலிசுக்கு சலாம் சொல்கிறார் அஸ்லாம் அலைக்கும் நபி அவர்கள் சொன்னார்கள் பத்து என்று சொன்னார்கள் இரண்டாவது ஒரு மனிதர் வந்தார் அஸ்லாம் அலைக்கும் வரஹமத்துல்லா என்று சொன்னார் நபி சொன்னார்கள் இருபது என்று சொன்னார்கள் மூன்றாவது ஒரு மனிதர் வந்தார் அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து என்று சொன்னார் நபி சொன்னார்கள் முப்பது என்றார்கள் பத்து இருபது முப்பது சொன்ன பத்து ரியாலா அல்ல பத்து டொலரா என்ன சொல்லுங்க என்ன சொல்லுங்க பத்து நன்மைகள் ஒருவர் சலாம் சொல்லும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் அவருக்கு பத்து நன்மை உடனே எழுதப்படுகிறது சுபஹானல்லா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொன்னால் இருபது நன்மைகள் எழுதப்படுகிறது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு என்று சொன்னால் முப்பது நன்மைகள் பதியப்படுகிறது அன்புக்குரியவர்களே நமக்கு நன்மைகளுடைய பெருமதி விளங்குதில்லை நாளை மறுமையில் எது கணக்கு தெரியுமா அல் ஹசனாத் நன்மைகளும் தீமைகளும் தான் நாளைக்கு கணக்கு சில பேர் இருப்பாங்க கொஞ்சம் சொர்க்கத்துக்கு போயிடலாம் ஒரு முப்பது நன்மை தான் இருக்கு நன்மை கூட இருந்தா சொர்க்கம் நன்மை குறைந்த போவாரு நரகத்துக்கு முப்பது நன்மை தான் நமக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கு இருக்கு என்றால் அந்த டைமும் கை செய்த போடுவாங்க ஒருவருக்கு எஹலாசுடன் ஒரு சலாத்தை பூரணமாக சொல்லியிருந்தால் இன்றைக்கு எனக்கு சொருக்கத்துக்குள்ளே போய் போயிருக்கலாமே என்று கை கை செய்தப்படுவார்கள் அன்புக்குரியவர்களே இந்த சலாம் என்பது இந்த உலகத்தில் மட்டுமல்ல அல்லாஹுத்தரா சொல்லுகிறான் தகையதஹும் ஃபீஹா சலாம் நாளை மறுமையில் சொருக்கவாசிகள் ஒருவருக்கொருவர் என்ன சொல்லிக் கொள்வார்கள் தெரியுமா

எனவே நாம் அதிகம் அதிகமாக சலாம் சொல்ல வேண்டும் மூலமாக உறவுகளுக்கு மத்தியில் நட்புகளுக்கு மத்தியில் அன்பு வளரும் என்று ரசூலுல்லாஹி சல்லா சொல்றாங்க நபி சல்லா சொன்னார்கள் அதாவது நீங்கள் ஈமான் கொல்லும் வரைக்கும் சுவர்க்கன் நுழைய மாட்டீர்கள் நீங்கள் இருக்கும் வரைக்கும் உங்களுடைய உள்ளங்களிலே நுழைய மாட்டீர்கள் என்ன சொல்லுங்க முதல் நிபந்தன் என்ன சத்தமா சொல்லுங்க ஈமான் இருந்தால்தான் இறை நம்பிக்கை இருந்தால்தான் நமக்கு சுவர்க்கம் செல்ல முடியும் சுவர்க்கத்துக்கான முதல் ஐடியா என்னதான் ஈமான் ஈமானுக்கு போகிறது அடுத்த எல்லா அமல்களும் அப்ப நபி அங்க சொன்னாங்க லா ததுகுருல் ஜென்னத்தை ஹத்தா தும்மினு நீங்கள் ஈமான் கொல்லாத வரைக்கும் சுவர்க்கம் நுழைய மாட்டீர்கள் அடுத்த என்ன சொன்னாங்க தெரியுமா வலா தும்மினு நீங்கள் ஈமான் கொல்ல மாட்டீர்கள் நீங்கள் ஒருவருக்கொருவர் ஹத்தா தஹாபு ஒருவருக்கொருவர் வரைக்கும் ஒருவருக்கொருவர் அன்பை நீங்கள் வரைக்கும் அன்பு செலுத்தாத வரைக்கும் நீங்கள் ஈமான் கொள்ள மாட்டீர்கள் அப்ப ஈமானுடைய அடையாளம் என்ன மஹபத் நாம் ஒருவரை ஒருவர் நேசிப்பது அல்லாவுக்காக நேசிப்பது உலகத்துக்காக அல்ல உலகத்துடைய காரியங்களுக்காக நாம் நம்முடைய பெற்றோர்களை நேசிப்பதும் அல்லாவுக்காக நமது மனைவி மக்களை நேசிப்பதும் அல்லாவுக்காக நமது இரத்த உறவுகளை நேசிப்பதும் அல்லாவுக்காக நமது நண்பர்கள் நமது உறவு நண்பர்கள் எல்லா முஸ்லிம்களையும் மக்களையும் நாம் அல்லாவுக்காக நேசிக்க வேண்டும் அல் ஹுபு இல்லா அப்ப ரசூலுல்லாஹி சொல்ல சொல்றாங்க நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசிக்காத வரை நீங்கள் ஈமான் கொள்ள மாட்டீர்கள் அடுத்ததாக என்ன சொன்னாங்க தெரியுமா நன்றாக கவனியுங்கள் அவலா அதுக்கும் சொன்னார்கள் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை அறிவித்து தரட்டுமா அதை நீங்கள் செய்தால் உங்களுக்கு மத்தியில் அன்பும் நேசமும் உருவாகும் என்று சொன்னாங்க இந்த செய்தி எப்படி சொல்றாங்க உங்கள் ஒரு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தாரன் நீங்க அதை செஞ்சிட்டேங்கண்டா உங்களுக்கு மத்தியில் நேசம் உண்டாகும் சிலவேளை சில சந்தர்ப்பங்கள்ல பிளவுகள் ஏற்பட்டிருக்கலாம் மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கலாம் ஆனால் இதை செய்தால் மனக்கசப்புகள் நீங்கிவிடும் குரோதங்கள் விரோதங்கள் விடும் உறவுகள் மலரும் உங்களுக்கு மத்தியிலே அன்பும் நேசமும் மலரும் என்று சொல்றாங்க அதுதான் என்ன சொன்னாங்க சலாத்தை பரப்புங்கள் என்ன சொன்னாங்க சலாத்தை பரப்புங்கள் அன்புக்குரியவர்களே எனவே அப்துல்லாஹி சலாம் ரஜினா சொல்றாங்க நபி சல்லா ஹுலேஸ் அவர்கள் மதீனாவுக்கு வந்து முதலாவதாக செய்த உபதேசங்களில் நான்கு நசீகத்துகளில் முதல் நசீகத் உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்புங்கள் இன்ஷா அல்லாஹ் எது வரக்கூடிய நாட்களில் அடுத்த மூன்று விடயங்கள் நினைவூட்டுகிறேன் அல்லாஹு தால நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக அஸ்லாம் வரமத்துள்ள வரகாத்தூ